காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டா, அகிலாண்டா, தங்கச்சி, தங்கச்சி.
என்ன, அவர் எங்கனே? கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனியே, எங்கனே அவரு?
தங்கச்சி, நீ சொன்ன மாதிரி மாப்பிள்ள அந்த வீட்டுலதாம்மா இருக்காரு.
தெரியும்ண்ணே, எனக்கு நல்லா தெரியும். அவர் அங்கதான் இருப்பாருன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உங்களை உடனே போங்கன்னு சொன்னேன். எங்கனே அவரு?
வர முடியாதுன்னு சொல்லிட்டாருமா. நான் ஒழுங்கா வந்து என் தங்கச்சி கூட வாழுங்கன்னு சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் கொஞ்சம் கூட பயமே இல்லாம என்னால வர முடியாதுன்னு சொல்லியாரு.
என்ன, வர மாட்டேன்னு சொன்னா அப்படியே விட்டுட்டானே வருவிய? அவரை அடிச்சாவது தூக்கிட்டு வந்திருக்க கூடாதா? இங்க வீட்டுக்குள்ள போட்டு கட்டி போட்டாவது நம்ம பாத்துக்கலாமேனே. ஏனே இப்படி பண்ணிய?
தங்கச்சி, இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் மாப்பிள்ளைக்கு டைம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ராத்திரிக்குள்ள அவர் வீட்டுக்கு வரலன்னா நாளை காலையில நம்ம ஒரு முடிவு எடுப்போம்.
என்ன, அந்த முடிவை இப்பயே எடுக்க வேண்டியதானே? எதுக்கு அவருக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுக்கணும்? எங்கேயாவது ஓடிட போறாருனே.
அதெல்லாம் எங்கேயும் ஓட மாட்டாரு, நான் பாத்துக்கிட்டேம்மா.
ஆனந்தப்பா, தம்பி கிட்ட கொஞ்சம் சமாதானமா பேசி கூட்டிட்டு வர வேண்டியதானே? எதுக்கு விட்டுட்டு வந்தீங்க?
பேசுற மாதிரி அவரு இருக்காரு. என் தங்கச்சி அடிச்சு போட்டுட்டு அந்த வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காரு. எனக்கு வந்த கோபத்துக்கு அவரை பிடிச்சி அடிச்சிருப்பேன். ஆனா என்ன செய்ய, மாப்பிள்ளையா போயிட்டாருன்னு பல்ல கடிச்சிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் தான் அவருக்கு டைமு. நாளைக்கு விடியட்டும், அதுக்கப்புறம் நான் யாருன்னு அவருக்கு தெரியும்.
என்ன, நீங்க இன்னைக்கே அவரை கூட்டிட்டு வந்திருக்கணும்னே. ஒரு நாள் எதுக்கு அவருக்கு டைம் கொடுக்கணும் என் கூட வந்து வாழ்றதுக்கு? நான் ஒரு பொண்டாட்டி தானே.
நான் ஒத்தையில போய் எப்படிமா அவரை தூக்கிட்டு வர முடியும்? என் மகனும் ரெண்டு பேர் இருந்தாவது கொஞ்சமாவது அவர் பயப்படுவாரு. ஆணுவால தனியா போயிட்டானுவ. வேற ஆட்களை கூட்டிட்டு போனா என்ன அடிக்கிறதுக்கு ஆள் கூட்டிட்டு வந்திருக்கீங்களோன்னு கேட்பாரு அவரு. அதனாலதான் தனியா போய் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்கேன். அவர் மட்டும் இன்னைக்கு ராத்திரிக்குள்ள வீட்டுக்கு வரல, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டேம்மா, நீ கவலைப்படாத.
எனக்கு அவர் அங்க இருக்கதே கவலையா தானே இருக்கு. அங்க ஏத்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா அவளை போய் போய் பாப்பாருங்கிறதுனால தான் நான் இங்க வந்து கிடக்கேன். என்னைய அடிச்சு போட்டு இப்ப அவ கூட போய் இருக்காரு. பத்திக்கிட்டு எரியுதுனே.
ஒரு நாள் தாம்மா, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டேங்கிறேன்ல. மாப்பிள்ளைய கட்டி தூக்கிட்டு வந்தாச்சு, உன் கூட வாழ வைக்கிறது என் பொறுப்பு.
ஆனந்தப்பா, மறுபடியும் இந்த சண்டை சச்சரவுன்னு இறங்காதங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்பா எடுத்து சொல்லுங்க. தம்பி ரொம்ப நல்ல மனுஷன் தான், கண்டிப்பா புரிஞ்சுக்கிடுவாரு.
என் தங்கச்சியை இந்த அடி அடிச்சுட்டு போயிருக்காரு, அவர் நல்ல மனுஷன் சொல்றியோ? ஒரு காலத்துல வேணா ஒரு நல்ல மனுஷனா இருந்திருக்கலாம், ஆனா இப்ப இல்ல. என் தங்கச்சி அதுவும் என் வீட்டுல வச்சு அடிச்சுட்டு போயிருக்காருன்னா அவருக்கு எவ்வளவு நெஞ்சு தைரியம் இருக்கும். நான் போய் கூப்பிட்டா வர முடியாதுங்காரு. உங்க தங்கச்சியை நீ கொடுமைப்படுத்தியாங்காரு. இதுவே அவர் இடத்துல என் தங்கச்சி இருந்து என் தங்கச்சி இடத்துல அவர் இருந்திருந்தா என்ன சொல்லுவாரு? கொஞ்சமாவது அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் அகிலாண்டம். என் தங்கச்சி ரெண்டாவது புருஷன் கூட போய் இருந்தா அவருக்கு சந்தோஷமா இருக்குமா? இல்ல அடிச்சு கொடுமைப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல வந்து உட்கார்ந்துருந்தா தான் சந்தோஷமா இருக்குமா? அதே மாதிரிதானே என் தங்கச்சிக்கும் வேதனையா இருக்கும்.
அது அவருக்கு புரியலையே.
புரியாதுனே, அவருக்கு புரியவே புரியாது. என் அன்பு பாசமும் அவருக்கு ஒரு நாளும் புரியாதுனே. அவருக்காக தான் அந்த வீட்டை விட்டுட்டு நான் இங்க வந்து இருக்கேன். ஆனா என்னை அடிச்சு போட்டுட்டு அவளை தேடி ஓடிட்டாரு.
நீ கவலைப்படாதம்மா, நாளைக்கு அவரை கூட்டிட்டு வந்து உன் கூட சேர்த்து வைக்கிறது என் பொறுப்பு. நீ போய் இன்னைக்கு ரெஸ்ட் எடு, நாளைக்கு அவரை பாத்துக்கிடலாம்.
என்னே, உங்களை நம்பிதானே நான் இருக்கேன். நீங்க தான் எப்படியாவது அவரை கூட்டிட்டு வந்து என் கூட சேர்த்து வைக்கணும்.
சரிம்மா தங்கச்சி, இந்த அண்ணனை நம்புறல்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டேன்.
ராசத்தி அக்கா, என்னாச்சு? அத்தா வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ்ளோ? ஆமா செல்லம்மா, அவிய போய் கூப்பிட்டதுக்கே வரமாட்டேன்னு தம்பி சொல்லிட்டாரா. அதான் இன்னைக்கு ஒரு நாள் பொறுமையா இரு, நாளைக்கு பாத்துக்கிறேன்னு அவிய சொல்லிட்டு போறாவ. நாளைக்கு மட்டும் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு போய் கூப்பிட்டதுக்கே வரலன்னு சொல்றிய, நாளைக்கு மட்டும் அத்தா வந்துருவாங்களாக்கோ? நான் கூட்டிட்டு வரேன்னு அவிய தான் சொல்லிட்டு போறாவ செல்லம்மா, கூட்டிட்டு வந்துருவாவே. ஓ அப்படியா? ஆமா செல்லம்மா. ராசத்தி அக்கா, இன்னைக்கே போய் உங்க அண்ணனால கூட்டிட்டு வர முடியல உங்க புருஷனை, நாளைக்கு மட்டும் போய் கூட்டிட்டு வந்துருவாரா என்ன? சும்மா அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக அண்ணன் ஏதோ சொல்லிட்டு போறாவே. அத்தானை கூட்டிட்டு வர முடியாதுன்னு தான் நான் நினைக்கேன். என்ன சொல்றா? ஆமாக்கா, இன்னைக்கு போயே கூட்டிட்டு வர முடியல, நாளைக்கு மட்டும் போய் கூட்டிட்டு வந்துருவாப்ல? சும்மா அவங்கள ஏமாத்துறதுக்காக அண்ணன் எப்படி சொல்லிட்டு போறாவே. நீங்க அத்தானை விட்டுருக்கவே கூடாதுக்கா. எதுக்கு அவியல விட்டிய? அந்த அடி அடிச்சு போட்டு ஓடியாரு, எப்படி அவரை பிடிக்கிறது? ஜம்ப் பண்ணியாவது அவரை பிடிச்சிருக்கணும்க்கா. இப்ப பாத்தியலா, அங்க போன உடனே இங்க வரமாட்டேன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. இனி அத்தா வரவே மாட்டாவக்கா. நீங்க மனசை தேத்திக்கங்க. என்ன செய்ய, உங்க வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு, உங்க மக வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு. கவலைப்படாதங்கக்கா, சீக்கிரமா நல்லது நடக்கும். பாவி மனுஷன் இப்படி பண்ணிட்டாரே, அவ கூட போய் உட்கார்ந்துக்கிட்டாரே. இப்ப நான் என்ன செய்வேன்? எங்க அண்ணன் போனா எப்படியாவது அவரை கூட்டிட்டு வந்துருவாருன்னு நினைச்சேன். ஆனா எங்க அண்ணன் என்னடான்னா கூட்டிட்டு வராம சும்மா வந்துட்டான். நாளைக்கு மட்டும் போய் கூப்பிட்டா அவரு வந்துருவாரா? போச்சு, என் வாழ்க்கையே நாசமா போச்சு. ஏன்னா இந்த மனுஷனை என் தலையில கட்டி வச்சாவ்ளோ, வாழ்க்கையே போச்சு. மம்மி என்னாச்சு மம்மி? உங்களுக்கு தான் அடிபட்டிருக்குல, ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? ஏன் மம்மி இப்படி டென்ஷனாவே இருக்கீங்க? பிரியங்கம்மா, உங்க மாமா உங்க அப்பாவை கூப்பிட போனாவ்ளம்மா. ஆமா, கூட்டிட்டு வந்துட்டாங்களா மம்மி? இல்லம்மா, உங்க அப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டாவ்ளா. உன் மாமாவும் அவரை கூடாமலே வந்துட்டாவ. டாடி வரமாட்டேன்னு சொன்னாங்களா? ஆமா, டாடி எங்க இருக்காங்க? உங்க அப்பா எங்க இருப்பாரு? கழுதை கெட்டா குட்டிச்சவரு. அவ வீட்டுல தான் போய் உட்கார்ந்துருக்காராம். எங்க அண்ணன் போய் வாங்கன்னு கூப்பிட்டுருக்கான், வர முடியாதுன்னு சொல்லிட்டாராம். அதனால எங்க அண்ணனும் விட்டுட்டு வந்துட்டானா. மம்மி, அப்படின்னா டாடி மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா? எதுவுமே ஒத்து வரலன்னா அதுதான் செய்யணும் பிரியங்கா. இதுக்கு மேலலாம் பொறுமையாவே இருக்க முடியாது. இப்படியே விட்டா உங்க அப்பாவையும் நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிருவாவ. ஏற்கனவே உன் வாழ்க்கை தான் இப்படி ஆகி போச்சு. உங்க அப்பாவை என்னைய விட்டுட்டு போயிட்டாவ பத்தியா? இதை நினைக்கும் போது இன்னும் வேதனையா இருக்கு. மாமி, நீங்க எதுக்கு டாடியை சங்கிலியில கட்டி போட பாத்தீங்க? அதனால தான் கோவப்பட்டுட்டு டாடி போயிட்டாங்க. நீங்க மட்டும் அப்படி பண்ணாம இருந்திருக்கலாம்ல மாமி. டாடி உங்க பேச்சை கேட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ளே தானே இருந்தாங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தீங்கன்னா டாடி இப்போ நம்ம கூட தான் இருந்திருப்பாங்க. ஆமா, உங்க அப்பாக்கு சப்போர்ட் பண்ணு. நம்மளுக்கு தெரியாம தெரியாம அவளை போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காவே. அதை கண்டுபிடிச்சுதான் அவரை கட்டி போடலான்னு பார்த்தேன். அந்த மனுஷன் என்னடான்னா என்னை அடிச்சு போட்டுட்டு அவளை பார்க்க ஓடிட்டாரு. ஆக மொத்தத்துல அவருக்கு அவளை பார்த்தே ஆகணும். அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணியாரு உங்க அப்பா. மாமி, ஃபீல் பண்ணாதீங்க மாமி. ஏற்கனவே உங்களுக்கு அடிபட்டிருக்கு. நல்லா ரெஸ்ட் எடுங்க. எப்படி பிரியங்கா ரெஸ்ட் எடுக்குது? உங்க அப்பா இங்க இல்லாதது எனக்கு நிம்மதியே இல்ல. எங்க அண்ணன் என்னடான்னா நாளைக்கு நான் எப்படியாவது கூட்டிட்டு வரேன், இன்னைக்கு விடு அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஒரு நாள் கூட எனக்கு அவரு அவ கூட இருக்கிறது பிடிக்கவே இல்ல. ஓகே மாமி, ரிலாக்ஸா இருங்க. என்னத்த ரிலாக்ஸா இருக்குது? வேதனையா இருக்கு எனக்கு தான். மாமி, நாளைக்கு மாமா கூட்டிட்டு வரலன்னா நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. சரி பிரியங்கா, ஏதாவது ஒண்ணு பண்ணி அவரை என் கூடயே இருக்க வைக்கணும். நம்மளை விட்டு போகவே விட்டுறக்கூடாது. ஓகே மாமி, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க மாமி. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்.
மீனா, மீனாமா, மீனா.
வானே.
என்னாச்சுமா, என்ன பிரச்சனை? போன்ல ஏதோ பதட்டமா சொல்லிட்டு இருந்தா, அடிச்சு பிடிச்சு ஓடியாரேன். என்னாச்சுமா?
என்ன, அவரு வந்திருக்காரு.
மாப்பிள்ளையா?
ஆமாண்ணே, அவர்தான்.
சரிம்மா, அதுக்கு என்ன?
என்ன, அவரு ராசாத்தி அக்காவை அடிச்சு போட்டுட்டு வந்துட்டாராம்.
ஓ அப்படியா?
என்னன்னு சாதாரணமா கேக்கா?
வேற எப்படிம்மா கேக்குறது? அந்த பொம்பளை பேசுற வாய்க்கெல்லாம் அப்படிதான் அடிக்கணும். நம்ம வீட்டுல சரத்பாபும் பிரியங்காவும் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாவ. அவிய ரெண்டு பேரையும் பிரிச்சதான் அந்த பொம்பளை தான். அன்னைக்கு பால் காய் போட வந்து என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருந்துச்சு. மாப்பிள்ளைய விட மாட்டேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணதுனால தான் நான் அருவாளை எடுத்துட்டு வந்தேன் வெட்டுறதுக்கு. அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை உள்ள தூக்கி போட்டுட்டு. அந்த மாதிரி பொம்பளையெல்லாம் அடிக்கதமா செய்யணும். நீ எதுக்கு அதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கா?
என்ன, ராசாத்தி அக்காவை அடிச்சாவி அண்ணே சும்மா இருப்பாவ்ளா? இங்க வீடு தேடி வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனவனே.
இப்ப மாப்பிள்ளை எங்கம்மா?
இங்க தானே இருக்காரு. ராசாத்தி அக்கா அண்ணே இன்னைக்குள்ள வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா நாளைக்கு பெரிய பிரச்சனை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிருக்காரு.
அவருக்கு மட்டும் தான் மிரட்ட தெரியுமா? என்ன அடிக்கிறதுக்கு 4 ஆட்களை கூட்டிட்டு வருவாரு, அவ்வளவுதானே? அவரு 4 பேரை கூட்டிட்டு வந்தா நான் 40 பேரை ரெடி பண்ணி நாளைக்கு அவரா நம்மளான்னு பாத்துருவோம்.
ஐயோ வேண்டானே, இது எப்படியாவது சாதாரணமா பேசி சமாதானமா முடிக்கிறதுக்கு பாருங்க.
சமாதானமா முடிக்கணும்னா மாப்பிள்ளைய நம்மளே கூட்டிட்டு போய் அங்க விடணும். அப்பதான் சமாதானம் ஆகும்.
என்ன, அவரு அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இனி ராசாத்தி அக்காவை டைவர்ஸ் பண்ண போறேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காருனே.
பண்ணட்டுமா, அதான் நல்லது. அப்பதான் எல்லாரும் நிம்மதியா இருக்க முடியும்.
என்னதான் இருந்தாலும் ராசாத்தி அக்கா தானே அவியலுக்கு முதல் மனைவி. அவியலை விட்டுட்டு இங்க இருக்கிறது எப்படின்னே நல்லா இருக்கும்.
டைவர்ஸ் பண்ணிட்டா இருக்கலாம்ல.
என்ன?
என்னம்மா, நானும் அதுக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா என்ன செய்ய, அவிய முதல் மனைவியா போயிட்டாவ. அதனால ஒண்ணுமே பண்ண முடியாம நானே தன்னால பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். இப்பதான் மாப்பிள்ளையே பிடிக்கலன்னு சொல்லியார்லா, மறுபடியும் எப்படி கட்டாயப்படுத்தி அவர் அங்க வாழ வைக்க முடியும்? டைவர்ஸ் பண்ணட்டும், நீ அவரும் சேர்ந்து வாழுங்க.
என்ன, அது எப்படி நியாயமாகும்? அவிய வாழ்க்கையை நான் தட்டி பறிச்ச மாதிரி ஆயிரும்ல.
மீனா, என் வாழ்க்கையில நீ மறுபடியும் வராட்டியோ நான் இந்த டைவர்ஸ் பண்ணதான் செஞ்சிருப்பேன். ஏன்னா அவ பண்ண வேலை அந்த மாதிரி. மச்சான், ராசத்தியனிய சங்கிலியில கட்டி போட பார்த்தா, அதனாலதான் கோவத்துல அவளை அடிச்சு போட்டு இங்க ஓடி வந்தேன். இதுக்கு மேலேயும் போய் அவ கூட வாழ எனக்கு இஷ்டம் இல்லை மச்சான். அதனால டைவர்ஸ் பண்ணிடலான்னு முடிவு எடுத்துட்டேன். மாப்பிள்ள, இந்த முடிவை நீங்க அப்பயே எடுத்திருக்கலாம். நீங்களும் என் தங்கச்சியும் மாதிரி இத்தனை நாளா சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். ரொம்ப லேட்டு மாப்பிள்ள. என்ன செய்யறது மச்சான், கல்யாணம் பண்ணியாச்சு, நம்ம தான் பொறுத்து போனோம் பொறுத்து போனோம்னு இவ்வளவு நாளா பொறுத்து பொறுத்து போய் பார்த்தேன். ஆனா அவ சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. அதனால தான் இந்த முடிவை எடுத்துட்டேன். நல்ல விஷயம்தான் மாப்பிள்ள, உங்க கூட நான் இருக்கேன், என்ன வந்தாலும் பாத்துக்கிடலாம்.
என்ன, அவர் தான் அப்படி பேசிட்டு இருக்காரு, நீயுமா?
மீனாமா, இதுல உன் வாழ்க்கையும் தான் அடங்கி இருக்கு. அவர் அவங்கள டைவர்ஸ் பண்ணாதான் உன் கூட ஒழுங்கா வாழ முடியும்.
இருந்தாலும் ராசாத்தி அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்டு நான் நல்லபடியா வாழ்றது நல்லதானே? அவிய பாவம்ல.
அவிய மட்டும் பாவம் பண்ணிய பார்த்தாவ்ளோ? பிள்ளை கோச்சிட்டு வந்தா சமாதானப்படுத்தி வாழ்றதுக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாவ, அதுக்கு அவிய அண்ணனும் சப்போர்ட்டா இருக்காவ. இப்படிப்பட்டவியலுக்கெல்லாம் இதை தான் பண்ணணுமா? நீ ஒன்றும் நினைக்காத, மாப்பிள்ளை சொல்றதுதான் சரி. அவர் சரியான முடிவு எடுத்திருக்காரு. அவருக்கும் அவியலுக்கும் டைவர்ஸ் ஆகட்டும். மறுபடி உங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ஊர் அறிய நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன்.